ஸ்டாலின் அது அவர் வந்து நடத்துகிற பள்ளி, அவருக்கு மகன் நடத்துகிற சன்ஷைன் பள்ளிக்கூடத்தில் இந்த கல்வி திட்டம் தான் இருக்குது. இந்த கல்வி திட்டம் இல்லை, இதுக்கு முந்தைய கல் மத்திய அரசு கல்வி திட்டத்தை அவங்க வச்சிருக்காங்க. புதிய கல்வி திட்டத்தை நம்ம அமுல்படுத்த போகிறாங்க. அப்போ புதிய கல்விக் கொள்கையை அவங்க அமுல்படுத்தலாம். துரைமுருகனுக்கு மகன் க நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் இந்தி சொல்லிக் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து ஆற்காடு வீராசாமியுடைய மகன் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்கலாம். ஜோசப் விஜய் நடத்துகிற விஜய் வித்யாசிரமம் பள்ளிக்கூடத்தில் அதை சொல்லிக் கொடுக்கலாம். கீதா ஜீவன் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்தில் அதை சொல்லிக் கொடுக்கலாம். ஹிந்தி சொல்லிக் கொடுக்கலாம், பிரெஞ்சு சொல்லிக் கொடுக்கலாம். இவங்க வீட்டு பிள்ளைகளெல்லாம் வந்து பிரெஞ்சு, ஹிந்தி, இன்னும் என்னென்ன லாங்குவேஜ் இருக்கோ எல்லாம் படிக்கலாம். மத்திய அரசினுடைய கல்வி திட்டத்தை படிக்கலாம். மோடி கொண்டு வந்த நவீன கல்வி திட்டத்தை, தரமான கல்வி திட்டத்தில் படிக்கலாம். அதுக்கெல்லாம் காசு வாங்க, காசு வேற வசூல் பண்ணிக்குவாங்க. இந்த கல்வி திட்டத்தை கொண்டு அமல் நடைமுறைப்படுத்தினால், அரசாங்க பள்ளிக்கூடத்தில் நடைமுறைப்படுத்தினால் இவங்களுக்கெல்லாம் எரியுது. ஏன்? ஒரே காரணம், அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவன் வேற, அவன் தீண்ட தகாதவன். இவங்க தனியார், இவங்க நடத்துகிற தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவன் தான் உயர்ந்தவன்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கணும். காசு உள்ளவனுக்கு ஒரு கல்வி, காசு இல்லாத ஏழை பாழைகளுக்கு ஒரு கல்விங்கிறது தான் நடைமுறையில் இருக்கணும். அதுதான் நீதின்னு இவங்க நினைக்கிறாங்க.